PST Farms viewers subscribers அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம வந்து என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, சம்பா அறுவடை முடிஞ்சிருச்சு. சம்பா அறுவடை முடிஞ்சு என்ன விளைச்சல், என்ன இது பண்ணுச்சுங்கிறத நம்ம எதுவுமே சொல்லலை. நம்ம நார்த் இந்தியன் வச்சு நடவு பண்ணோம் இல்லையா, அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மாவுக்கு நமக்கு வந்து 13 மூட்டை நமக்கு நெருங்கி நம்ம அறுவடை பண்ணியிருக்கோம். நல்லா திருப்தியான விளைச்சல். வைக்கோலும் கிட்டத்தட்ட 300 கட்டு கிட்ட நம்ம வைக்கோலில் நமக்கு கெயின் கிடச்சிருக்கு. அது அப்படியே 300 கட்டையும் நம்ம வீட்டில் மாட்டுக்கு வச்சாச்சு. இப்போ பருத்தியோட வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. அறுப்புறத்த கையோட வைக்கல சுருட்டிட்டு ஆட்டுக்கு கெடை கட்டிகிட்டு இருக்கோம். ஆட்டு கெடை கட்டிகிட்டு இருக்கோம் எல்லா வயலுக்கும். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 200 ஆடு இருக்குது. டெய்லி மேய்ஞ்சிட்டு இங்கே தான் வந்து நம்ம வயலில் கிட்டத்தட்ட 2 ஏக்கருக்கு 11 கடை நம்ம போட்டிருக்கோம். அதில் இன்னிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. 11 கடைக்கு நம்ம அவங்களுக்கு வந்து பணம் கொடுத்துருக்கோம். 11 நாள் நைட்டு வந்து இங்கே தான் ஸ்டே பண்ணி ஆகணும். ஸோ அதோட கழிவுகள், அதோட முடியிலேருந்து எல்லாமே வந்து இங்கே தான் நமக்கு வந்து கிடைக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா, பருத்தி வந்து நம்ம எப்போவுமே 6 ஏக்கர் 7 ஏக்கருங்க நெருங்கி போடுவோம். இந்த வாட்டி பணியாட்கள் பற்றாக்குறையினால இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த சைடு ஃபுல்லாகவே இப்போ நம்ம வந்து பருத்தி போட்டாச்சு. எப்போதும் போல் பருத்தி போட்டு மேலே மணல் போடாமல் வீட்டில் உள்ள எருவு போட்டு மூடுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி இதுக்காக அந்த இது எருவு வச்சாச்சு. இன்னொன்று அதுக்கானது தண்ணி கொஞ்சம் ஓடிட்டுருக்கு. வயலை ஃபுல்லாக நனைச்சிட்டு அதில் பருத்தி போட போகிறோம். 3க்கு 3 போடலை, 3க்கு 2.5 தான் அந்த வாட்டி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். 3க்கு 3 போடலை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, தண்ணி ஓடி உஞ்சின வேகத்துக்கு நம்ம பருத்தி போட்டுருவோம். பருத்தி போட்டு மேலே அந்த எருவை போட்டு மூடிடுவோம். ஸோ பருத்தி வந்து இந்த சைடும், இந்த சைடு வந்து ஃபுல்லாக TPS 5 machine நடவு பண்ண போகிறோம். இதுதான் இந்த வருஷத்தோட பிளானு. இப்போ இந்த கிடை கட்டிட்டு நம்ம வீட்டில் உள்ள நாட்டு எரு இருக்கு இல்லையா, அதுவும் இந்த 2.5 ஏக்கரில் தான் அடிக்க போகிறோம். ஸோ ஃபுல்லாக எவ்வளோக்கு எவ்வளோ இதுலேருந்து நம்ம வந்து அவுட்புட் எடுத்தோமோ திருப்பி நமக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணுறோம் நம்மளோட சாயிலுக்கு. அப்படி பண்ணுறதுனால ரெகுலராக போர் வாட்டர் போகிறதுனாலையும் உப்பு தண்ணி ஏறாமல் இருக்கிறதுக்கு, மண் வந்து அதோட இதை சஸ்டைனபிளாக வச்சுக்கிறதுக்கு. ஸோ இதுலேருந்து என்ன எடுக்கிறோமோ அதை நம்ம திருப்பி கொடுக்கணுங்கிறது தான் நம்மளோட கான்செப்ட். போன வாட்டி 400 கட்டு வைக்கல் எடுத்துகிட்டு போனோம். 350 கட்டு காலி ஆகிடுச்சு. அதை மாட்டு கொடுத்தா அதோட சாணத்தை அப்படியே இங்கே வந்து நம்ம கொடுக்க போகிறோம். இந்த தண்ணியில் எக்ஸ்ட்ரா நம்ம ஆட்டுக்கடை கட்டுறோம். ஸோ இது எல்லாமே நமக்கு வந்து நம்ம சாயிலுக்கு இன்னும் நமக்கு நல்லா மேனூர் சேர்க்கும். ஸோ நமக்கு வந்து சம்பாவில் வந்து நல்ல லாபம் கிடச்சிருக்கு. ஸோ அதே மாதிரி பருத்திலையும் இப்போ உள்ள கோடை சாகுபடியிலையும் வந்து இதே மாதிரி ஒரு விளைச்சல் எடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லோரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இப்போ நான் பருத்தி வந்து என்ன விதை சூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, எப்போதும் போல் RCH 659 தான். பழைய ப்ரீடு தான். எப்போவுமே நம்ம ஒன்று தான் பண்ணுறோம், எதுவும் புதுசாக நம்ம ட்ரை பண்ணல. ஸோ இதுவே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் மினிமம் வந்து 7.5 குவிண்டால் வந்து, அதாவது மாவுக்கு ஏக்கருக்கு 23 குவிண்டால்லேருந்து 33 குவிண்டால் வரைக்கும் நம்ம இதில் தான் நம்ம வந்து ஈல்டு பார்த்துருக்கோம். ஸோ இதுதான் நம்ம இப்போதைக்கு சூஸ் பண்ணியிருக்கிறது. களைக்கொல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேலண்ட் களைக்கொல்லி, பூச்சி மருந்துனா டெலிகேட்டு. ஸோ எப்போவுமே என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணுவோமோ, என்ன சார்ட் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோமோ அதே தான் இந்த வாட்டி நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நானும் ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் எந்த ஊர்லேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க, எந்த டிஸ்ட்ரிக்ட்டு, எந்த ஊர் எல்லாமே நீங்கள் வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அனைவருக்கும் நன்றி.